ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜபா. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Kaithozil ullagam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாங்க, இங்கே வந்து குட்டி குட்டி கூடையாக போட்டு நம்ம வந்து வச்சுருக்கேன் பாருங்கள். பட்டர்ஃப்ளை போட்டிருக்கேன். இந்த ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி குட்டியாக ஒரு பவுல் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இதுலேயும் வந்து பவுல்லே கைப்பிடி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எனக்கு ஒரு சர்ச்சில் ஆர்டர், அதனால் நான் போட்டிருக்கேன். அவங்களுக்கு கொடுக்கணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த மாதிரி குட்டி கூட எனக்கு வேணும், ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்க வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அது மாதிரி போட்டு தரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் போட்டுட்ருக்கேன். இந்த கூடைகள்லாம் எப்படி போடுறதுன்னு சொல்லி இதனுடைய மெஷர்மெண்ட் என்னன்னு சொல்லி உங்களுக்கு வருகிற வீடியோவில் நான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ச்சியாக நான் வீடியோ போடுவேன். எனக்கு கொஞ்சம் ஷோல்டர் பெயின் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது, அதனால தான் என்னால் அதிகமாக போட முடியலை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது மாதிரி வீடியோலாம் நான் போட ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக தொடர்ச்சியாக போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலில் நீங்கள் இணைஞ்சிருங்க. இது பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.